அன்பு நேயர்களே வணக்கம். 14/3/2025 இன்னையோட மாசி மாதம் நிறைவு பெற்று நாளைக்கு பங்குனி மாதம் 1ஆம் தேதி. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி மாலையிலே தான் காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்புங்கிறது ரொம்ப விசேஷம். எத்தனையோ நோன்புகள் இருக்குது. தீபாவளி நோன்பு இருக்குது, அதே மாதிரி வரலட்சுமி விரதம் இருக்குது, இப்படி நிறைய விரதங்கள் இருக்குது. கௌரி நோன்புன்னுட்டு இருக்குது. இது காரடையான் நோன்பு. அது பார்த்திங்கன்னா அந்த அந்த பிரசாதத்தின் பேர்லேயே வந்து அன்னைக்கு நோன்பு பேரை வச்சுருக்கிறாங்க. காரடை பண்ணி அந்த நோன்பு நோக்குறது தான் காரடையான் நோன்பு. காரரிசியிலே செய்யப்பட்ட வெள்ளத்திலே சேர்க்கப்பட்ட இந்த இனிப்பு அடை, அப்புறம் உப்பு சேர்த்த உப்பு அடை, இந்த உப்பு அடை, இந்த ரெண்டு அடையையும் பண்ணி அன்னைக்கு படைச்சி அன்னைக்கு சாப்பிட்றது இருக்குது இல்லையா, அதோட அந்த நோன்பு கயிறு தாலி கயிறு மாற்றிக்கொள்வது அப்படின்னுட்டு இருக்குது. இது மாசி மாதத்தில் பொதுவாகவே தாலி கயிறு மாற்றிக்கொள்வது என்பது ரொம்ப விசேஷம். மாசி வெள்ளிக்கிழமையில் யோகங்கள் பார்த்து அன்னைக்கு நல்ல நாளாக நல்ல யோகமாக இருந்தால் பெரும்பாலும் காலையிலே. இதுக்கு இன்னும் வழி கூட இருக்குது. அதாவது இது நம்மளாக செய்யக்கூடாது. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீட்டில் பெரியவங்க இருந்ததுன்னா, சுமங்கலிகள் இருந்தால் அவங்க கையில் கொடுத்து நம்ம அதை வாங்கி நம்ம அந்த கயிறை மாற்றிக்கிட்டு அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், மாமனார் மாமியார், இல்லை தாய் தந்தையர்கள், இல்லை சகோதர சகோதரிகள், மூத்தவர்கள், அவர்களிடத்திலே ஆசி பெறுவது என்பது ரொம்ப சாலச் சிறந்தது. இந்த ஆசீர்வாதத்தில் தான் இந்த முழுமையான பலம் இருக்குது. அன்னைக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாதத்தினுடைய பலன் வந்து சொல்ல ஒண்ணாத பலன். ஒரு ஆசி என்பது எத்தனை துக்கத்தையும் போக்கடித்து சந்தோஷத்தை தரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இந்த பெரியோர்களுடைய ஆசிகளுக்கு உண்டு. தெய்வத்தினுடைய ஆசி, குலதெய்வத்தினுடைய ஆசி, மகான்களின் ஆசி, மூத்தவர்களுடைய ஆசி, நம்முடைய சொந்தங்கள் அப்பா அம்மா முதலிய பெரிய உறவுகளுடைய ஆசி, இந்த ஆசிகளெல்லாம் ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி முன்னோர்கள் படத்தை வணங்கி நம்ம அன்னைக்கு வந்து தாலி கயிறை மாற்றிக்கொள்வது இருக்குது இல்லையா, அதுவும் ரொம்ப சாலச் சிறந்தது. இவைகளெல்லாம் நமக்கு மிகப்பெரிய பலத்தை தரும். காரணம், இன்னைக்கு காரடையான் நோன்பு கதை உங்களுக்கு தெரியும். சாவித்திரி கதைன்னு சொல்லுவாங்க. கணவனுடைய உயிரை மீட்டவள். ஒரு பெண் நினைத்தாள் எப்பேற்பட்ட சங்கடத்திலிருந்து கூட தன்னை காத்து கொண்டு தன்னுடைய கணவனையும் குடும்பத்தையும் காப்பாற்றலாம் அப்படி என்று சொல்லக்கூடிய கதை தான் இந்த சாவித்திரி கதை. விதியையே வளைத்தவள். விதி சொல்லிடுச்சு, உன் கணவனுக்கு அவ்வளவுதான் விஷயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னுட்டு நீ விதவையாக போகின்றாய் அப்படி என்பது தீர்மானிக்கப்பட்டது. தெரிந்தே திருமணம் செய்து கொண்டு ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். தெய்வத்தினுடைய வலிமையும் பெண்ணினுடைய மன வலிமையும் இருந்தால் அந்த யமனையே வளைத்து யமனையே கேள்வி கேட்டு அதற்கு அவளுடைய மன உறுதி, அந்த மன உறுதிக்கு தான் கற்புன்னுட்டு பேர். கல் மாதிரி இருக்கக்கூடிய மன உறுதி, அதில் ஒரு நியாயம் இருக்கணும், ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கணும். இருந்தால் அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அந்த வாக்கு பலிதம் ஏற்படும். அவர்களுக்கு எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மன வலிமை பெண்களுக்கு கிடைக்கும். ஒரு பெண் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும். அதனால தான் ஆக்கவும் உள்ள சக்தி அழிக்கவும் உள்ள சக்தி அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ பெண்கள் அந்த குடும்பத்தை தனி ஆளாக நின்று வென்று ஜெயித்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்றாலும் கூட அந்த இறைவன் கொடுத்த வரத்தை வரமாக மாற்றிக்கொள்வதோ சாபமாக மாற்றிக்கொள்வதோ ஒரு பெண்ணினுடைய கையிலே தான் இருக்கிறது. நித்திய சுமங்கலி வரம் பெறுவதற்காகவே இந்த பூஜை. இது காலதேவனே இந்த நோம்பினாலே மகிழ்ச்சி அடைகின்றானா. யமனுக்கே ஒரு பெரிய மகிழ்ச்சியா இந்த காரடையான் நோம்புல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பங்குனி மாதமும் மாசி மாதமும் சந்திக்கக்கூடிய வேளை இந்த தரம் ரொம்ப அற்புதமாக வருது. நேரம் இந்த பங்குனி மாதம் மாசி மாதத்தினுடைய கடைசி நாள் இருக்குது இல்லையா, 14ஆம் தேதி. இந்த 14ஆம் தேதி மாலை ஒரு 5 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ள வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் நல்ல ஒரு நேரமாக கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே இந்த நோன்பு கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த பூஜையெல்லாம் முடிச்சிடலாம். இதுக்கு சர்வ மங்கள விரதம் என்னட்டு பேர். சகலமான நன்மைகளையும் கல்யாண குணங்களையும் தரக்கூடிய ஒரு விரதம். இது நார்த்தில் எல்லாம் ரொம்ப பிரசித்தி, நம்ம சவுத்தில் மட்டும் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பசாவத், கங்கார் விரதம், சித்திய விரதம், இப்படியெல்லாம் வடநாட்டிலே அவர்கள் பல்வேறு பெயர் வைத்திருக்கிறார்கள். எந்த பெயரை வைத்துக்கொண்டு இந்த விரதம் கொண்டாடினாலும் அதனுடைய அடிப்படை நோக்கம் என்பது மங்களங்களை பெறுவது, நன்மைகளை பெறுவது, பாவங்களை கழிப்பது, ஆயுள் தோஷத்தை நீக்கிக் கொள்வது, நித்திய சுமங்கலியாக வாழ்வது, குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழ்வது, குடும்பத்தில் அமைதியோடு வாழ்வது, ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நடக்கும்படியாக குடும்பத்தை நடத்துவது, இப்படி பல விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இந்த காரரிசியில் வந்து அடை பண்ணணும். இந்த அடை பண்ணி அந்த அடையை ரெண்டு விதமாக பிரிக்கணும். ஒன்று வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து உப்பு அடை, இன்னொன்று இனிப்படை. இன்னும் ஒரு விஷயம் பாருங்கள், இது ரெண்டும் நம்முடைய உடம்புக்கு முக்கியம். நம்முடைய உடம்புக்கு உமிழ்நீர் நன்றாக சுரக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அந்த இனிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் முதல் முதல்ல இனிப்பு வைக்கிறோம். ஒரு நல்ல சுபமான ஒரு செய்தி நடந்தால் என்ன பண்ணுறோம்? இனிப்பு தான் வைக்கிறோம். அதே மாதிரி ஒரு விஷயம் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை உப்பு போட்டு வைக்கிறோம். கார அரிசியிலே செய்யப்பட்ட இந்த வெள்ளை அடை, அதே மாதிரி இனிப்படை, இதை ரெண்டையும் வச்சு படைச்சி விளக்கேற்றி வச்சு படைச்சி நோன்பு கயிறு வச்சு படைச்சி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அப்படி நம்ம பண்ணி அந்த பூஜையை முடித்த உடனே அந்த நோன்பு கயிறை பெரியவர்கள் கொடுத்து கட்டிக்கொள்ளலாம். தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். இந்த மஞ்சள் கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். இது வந்து அன்னைக்கு உடனே இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு இதெல்லாம் மாற்றிக்கிட்டு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இந்த வெள்ளை உப்பு அடைகளை எல்லாம் அவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, கொஞ்சம் மிச்சம் வச்சு அது பசுமாட்டுக்கு தரணும். இதுக்கு நல்ல நேரம் என்பது மாலை 5 மணியிலிருந்து 6 மணி. இன்றைக்கி இன்னும் ஒரு விசேஷமும் இருக்குது. இன்றைக்கி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா திருக்கோஷ்டியூரில் வந்து விளக்கேற்றி உற்சவம் என்று நடக்கும். அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பேர், ஜோசியர் தெப்ப திருவிழான்னுட்டு அது சொல்லுவாங்க. விளக்கேற்றி திருவிழான்னு சொல்லுவாங்க. தெப்பக்குளம் சுற்றி விளக்கேற்றுவாங்க. நம்ம என்ன நினச்சி விளக்கேற்றுறோமோ அது வந்து அடுத்த வருஷத்துக்கு கூட நிறைவேறிவிடும் என்கிற நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அந்த தெப்பக்குளம் சுற்றி அந்த மதில் மேலே விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க. அப்படி இந்த விளக்கேற்றி திருவிழா நம்ம முடிஞ்சால் அந்த விழாவில் கலந்துக்கலாம். இந்த காரடையான் நோன்பு இருக்கிறதால நம்ம ஏதாவது ஒரு பிரார்த்தனையை பண்ணி அன்னைக்கு இரவு நம்ம வந்து ஒரு பூஜை அறையிலே ஒரு சிறப்பு விளக்கு, ஒரு அகல் விளக்கு ஒன்று ஏற்றி வைக்கலாம். இதன் மூலமாக நாம் நினைத்தது நிறைவேறும். நாம் வந்து பெருமாளிடத்திலே கேட்ட பிரார்த்தனைகளெல்லாம் பலிக்கும். கணவனுக்கு ஆயுள் பங்கம் ஏற்படாமல் ஆயுள் நீடிக்கும். அதனால் பெண்களுக்கு நித்திய சுமங்கலித்துவம் கிடைக்கும். இப்படி பலவிதமான விசேஷங்கள் இருக்குது. குடும்பத்தில் அமைதி நிலவும். அது மட்டும் கிடையாது, சந்தானங்கள், அதாவது இது செய்யறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் இவர்களெல்லாம் மிக சீரிய வாழ்வை பெறுவதற்கும் இந்த நோன்பு உதவும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக என்று சொன்னாலும் கூட அந்த நோக்கத்திலே எல்லாமே அடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. மறக்காமல் இந்த விரதத்தை நாம் கடைபிடிப்போம். பற்பல விதமான நன்மைகளை எல்லாம் நாம் அடைவோம்.